நாங்களும் என்ன செய்யற தெரியாத வயசுல கல்யாணம் கட்டி போட்டோம், பிள்ளைகளை மேத்து போட்டோம், கஷ்டப்பட வேணும், கேட்க மாட்டோம்.
அப்பா அம்மா அப்பா சொன்னா கேட்க மாட்டீங்க.
அப்ப என்ன செய்யறது, நாங்க கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும்.
இனி இனி சொல்லி பிரியோசனம் இல்லை. அப்போ இப்போ விளங்கு தானே.
வணக்கம் ஒருவேளை. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் குப்பிளானில் நிற்கிறேன். நான் குப்பிளானில் வேறு ஒரு வீடு சந்திச்சு வந்தபோது அப்போ இங்கே இந்த தோட்டத்தில் வந்து மிளகா பிடிங்கன்னு இருந்தவன். இப்போ அவையும் சந்திச்சு இப்போ மிளகா பிடுங்கிறத உங்களை பார்ப்போம். எங்களோட ஊரில் எப்படி மிளகா பிடிங்கணும் ஆ ரெண்டு பாப்பமான்னு போட்டு மிளகா பிடுங்கிறது பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பின்னுக்கு பாருங்கோ, மிளகா பிடிங்கன்னு இருக்கிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்தல் மிளகாயை பார்த்து பார்த்து ஆஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
இது முத்தலில் இந்த எல்லா மிளகாயும் ஆயிரமா?
எல்லாம் ஆகணுமே
ஓ, ஒரு மாதத்துக்கு அப்புறம் அடுத்த மிளகாயம் வரும்.
அப்படியோ?
ம்
ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய் இன்றைக்கு எல்லாம் ஆகணுமா. இந்த அக்கா வந்து பாருங்க ஆஞ்சு ஒன்று இருக்கிறான் மிளகா.
சொல்லுங்க, ஒன்பது மணிக்கு வந்து நாங்களும் நல்ல மணிக்கு தான் வேலையை.
பாரா நீங்கள் சொல்ல நீங்கள் நீங்கள் தான் சொல்லணுமே. இப்போ நான் உங்களை கேட்பேன் தானே, நீங்கள் சொல்லுங்கள் பயம் இல்லாமல்.
உங்க அந்த அக்காவை கேளுங்கோ, உங்க அக்கா நிற்கிறா நல்லா.
நல்ல பெரிய மிளகாயப்பா.
எங்கே ரைட் மிளகாய் ஆயுங்க.
இங்கே பார்த்தீங்க இந்த மிளகா கண்டுக்காரங்க நடிக்க புரிஞ்சு பார்த்தீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்களை கேட்பேன், கதை கேட்பேன். உங்களை அதான் உங்களுக்கு கதை சொல்ல போகிறோம்.
சொல்ல போகிறா. ரைட். அப்போ வந்து இப்போ மிளகாய் வேறுங்க எத்தனை பேர்? ஆயிரம் ரெண்டு நாலு அஞ்சு.
சேருங்க.
ஓ உங்களோட ஆறு பேர்.
என்னோட எனக்கு சம்பளம் இல்லாத வேலை, அவங்க சம்பளமா? ஓ நீர் சேப்பில்லையே, நீர் தோட்டக்காரியே. ஆ சும்மா பார்க்க வந்து நிற்கிறேன்.
தங்கச்சி பார்க்க வந்து நிக்கிற அக்கா.
அக்கா கஷ்டப்படுறத
அக்கா கஷ்டப்படுறதையா? அக்கா கஷ்டமா படுற மாதிரி தங்கச்சிங்க அவனமா.
பார்த்தீங்களோ மிளகாய என்ன மாதிரி ஆஞ்சு ஆஞ்சு போட்டுக்கொண்டு இருக்கிறேன் வந்து.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மனுஷன் கேரட் பிடுங்க போகிறாராம், ஆசையாக இருக்கான் கேரட் இழுக்கிறது. அப்போ பாருங்க இப்படி இழுக்கிறாருண்டு. என்னப்பா செய்கிறீங்க?
வாரம் கேரட் இழுக்கிறேன்.
ஆ
இதை கேரட் இழுத்து தவத்தோணும்.
அப்போ நீங்கள் தவத்தி வச்சு தான் பெற போறீங்களோ?
இங்கே இப்போ இந்த கேரட் வந்து பாருங்க பழுதா போச்சு.
ஆ
இதை தவத்தோணும்.
ஓ
இது நல்லது. இதுவும் கொஞ்சம் பழுதா போச்சு. இது நல்லது.
அப்போ என்ன
அந்த வெடிப்ப கேரட் எல்லாம் மாற்றணும். பார்த்தீங்களோ? இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் குப்பிளான்ல இருந்து பிடுங்குறோம் கேரட். குப்பிளான் தெற்காமா பார்த்ததோ? குப்பிளான் தெற்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இழுத்த கேரட் எல்லாம் இந்த அம்மா பாருங்க, அம்மா வெட்டி கொண்டு இருக்கிறா. பார்த்தீங்களோ? ஆ பழுது வெறும் தானே தவத்தித்த.
இதுக்கெல்லாம் அவ்வளோதான் போச்சு. இதுக்கெல்லாம் முத்தி போச்சுதோ,
ஓ நாளும் கூடு
நாள் கூடி போதானே.
ஆ
மலிவு மலிவு வந்து போட்டு.
ஆ
நாள் கூடனா படிக்கும் என்னம்மா?
ஓ ஓ ஓ
இது கத்தி இது கேரட் வெட்டுறதுக்கு சேர்த்து வச்சுக்கிறீங்களோ?
ஓ ஓ
வெங்காயம் வெங்காயம் பட்ட கத்தி இது அப்படி என்ன?
அதுதான் ஓ ஓ அப்படி இது பட்டு வச்சுருவோம்.
ஆ பாருங்க அம்மா என்ன மாதிரி வெட்டுறான்.
வயசு இப்போ நம்ம படுறாங்க.
வயசு போன அம்மா இருந்து வெட்டுறா பார்த்ததோ? ஆ
ஆ பான் பேப்பர் எல்லாம் தெரியும்,
ஓ
ஆ
மிக்சர் எல்லாம்.
வெஜ்ஜல் காலம்
ஆ எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு அஞ்சு புள்ளி.
அஞ்சு பேரும் செய்துட்டினமோ?
ஓ ஓ ஓ இப்போ நாங்கள்
அப்போ நீங்கள் தனியாக தான்.
அப்போ எத்தனை வயது அம்மாவுக்கு?
அம்மாவுக்கு எழுபது வயசு.
எழுபதோ?
ஓ எழுபது
ஆமாம்,
எழுபதுல நாங்கள் இருப்போம் முதலியான.
எழுபது வயசு கூட சாப்பிடுவோம். என்ன செய்கிற கஷ்டம்
அதுதானே என்ன
அதுதானே கஷ்டம்.
கஷ்டம் பண்ண கூட சாப்பிட
சாப்பிடத்தான் பண்ண.
களவெடுக்காமல் உழைச்சி சாப்பிடலாம் தானே.
நேர்மையாக நாடு பேர் எங்கடா கூட சாப்பிடும்
அதுதான் உழைக்கக்கூடிய கை கால் இருக்க பண்ண உழைக்க வேண்டிய.
உலக வேணுங்க
இப்போ சாமான் சக்கரை வீடுகள் பள்ளிக்கூட செலவு தான் காசு கூட.
கூட. ஓ ஓ ஓ
சரியம்மா, நன்றியா.
ஓ நன்றி. ஓமா.
நீங்கள் ரெண்டு மணிக்காக சாப்பிட்டே நாங்கள் இன்னும் சாதவும் இல்லை. மூன்று மணியாக போகுது இப்போ நேரம்.
அது சரி, நாங்களும் சாப்பிட்டு உஷாரா இருந்தா தானே உங்களை எடுக்க வரல.
இனி உங்களுக்கு பின்ன இப்போ நாலு மணிக்கு பிளேண்டி வரும்.
நாங்கள் பிடிக்க வலிக்கிட்டோம் நாங்கள்.
நாங்கள் இப்படியே வலிக்கிட்டு இப்படியே சுற்றி கொண்டு வாரோம். எதுக்காக புல்ல இப்போ நேற்று அப்படிங்கண்ணா
வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
வணக்கம். எந்த பேர் யாசோ?
யசு.
ஓ
காலமாக ஒன்பது மணிக்கு வருவீங்க, வந்தால் அஞ்சு மணி மட்டும் இல்லை.
ஓமோ ஓமோ.
அஞ்சரை ஆறு மணி மட்டும் மட்டும் சொல்லாக்கா.
ஆ
சிலவள அஞ்சரை ஆறு மணியும் ஆகும்.
ஆகும்.
எவ்வளோ சம்பளம் தருவீரம்?
ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு.
ஓ எங்களோட
அந்த வெயிலெல்லாம் உங்களோட என்ன மரத்தை கிளம்பி இருக்க வேணும். சாப்பாடெல்லாம்
சாப்பாட்டு லீவெல்லாம் இருக்கிறது.
ஆ சாப்பாடு நீங்கள் கொண்டு வரதா இல்லை தோட்டக்காரர்
இல்லவே தாரவே. ஓ
ஆ தோட்டக்கார தருவினம்.
தருவினம்மா? ஆ நல்ல தோட்டக்காரனா கூட இல்லை, சில பேர் அந்த அதையும் கொடுக்க மாட்டாங்க.
சரி, சாப்பாடு கூட தாரேன்
சரி, இங்கே அப்படி கொடுக்குறது.
அப்படி பரவாயில்ல.
ஓ காலமாக பான்னு இல்லை அதான் தெரிவினம்.
ஆ
தருவினமா?
ஓ மதியம் சோறு.
மதியம் சோறு.
ம்.
அப்போ பிள்ளைகள் எத்தனை நான் படிக்கணும்?
மூத்தவ ஓயில் எடுத்து போட்டு இருக்கிறா, மற்றவ ஆறாம் ஆண்டு படிக்கிறா.
ஆ ஆ வேணாம்.
இனி ஏழு.
உங்களோட நிரந்தர வேலை தோட்ட வேலை தானோ?
ஓமா
அப்போ உங்களுக்கு நம்ம இப்போ மிளகாய் எடுக்கிறீங்க இல்லோ, அது என்ன மாதிரி கிலோ கணக்கோ இல்லாட்டி நாலு சம்பளமோ?
ஓமா. நாலு சம்பளம்.
ஆ நாலு சம்பளம். மற்ற அதில் வந்து இந்த மிளகாய் ஆயிர்கள் தானே, அந்த மிளகாய்க்கு அந்த முத்தல் பிஞ்சன்று பார்த்து ஆகிறதோ இல்லாட்டி முத்தல் பார்த்து தான் ஆகணும் என்ன?
ஓ ஓ முத்தல் முத்தல் வாட்டானா.
அப்போ இன்றைக்கு எல்லா மிளகாயும் ஆகணுமோ?
கா ஓ அது கொஞ்சம் கண்டு பழுதா போச்சு, அதை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு.
ஆ எல்லாத்தையும் சேர்த்து ஆகிறீங்க.
இப்போ இனி எப்போ பிடுங்குற
மிளகாய் இஞ்சி மருந்து அடிச்சு காய்ச்சி ஒரு மாதம் செல்லு.
மருந்தடி தான் அப்போ எங்களுக்கு மட்டும் அடிக்கலாம், மற்றபடி எல்லாத்துக்கும் அடிக்கிறாங்க.
ஓ ஓ ஒரு மாதம் செல்லு மேனி வாராது.
ஆ
இப்போ எங்களுக்கு தான் மருந்து அடிக்கிறாங்க. ப்ரெஷர், கொலஸ்ட்ரால், சுகர் எல்லா மனுஷருக்கும் மருந்து தான்.
ஆமாம்.
மருந்தில்லா வாழ்க்கை ஒன்றும் இல்லை.
அப்போ எத்தனை பிள்ளைகள் படிக்கணும்?
ரெண்டு பேர். ஓ, ஒரு ஆள் படிக்குது, ஒரு ஆள்.
ஆ அப்போ வீட்டுக்காரர் இருக்கிறாரோ?
ஆமாம்.
அவர் வேலை
கஷ்டம்தான், தோட்ட வேலையில தான் போகிறோம் கூலி வேலை.
தோட்ட வேலையை தானே?
ஓ ஓ.
தோட்ட வேலை நிறையா வருமோ?
இப்போ குறைஞ்சிட்டுது வேலையை.
குறைஞ்சிட்டு தானே. ஆனால் கூடுதலாக இப்போ அந்த பயிர் செய்கிறவங்க குறைவு தானே.
ஓ ஓ.
மருந்துகள் பிரச்சனை, ரைப்புகள் பிரச்சனை இல்லை என்ன?
விளைச்சல் எப்படி இருக்குது இப்போ?
விளைச்சல் பரவாயில்ல, மிளகா கண்டெல்லாம் பழுதா போகும்.
பழுதா போகுது என்ன? உரம் இல்லாத பிரச்சனை. ஆ
நாங்களும் என்ன செய்யற தெரியாத வயசுல கல்யாணம் கட்டி போட்டோம், பிள்ளைகளை போட்டோம், கஷ்டப்பட போறோம்.
அப்பா அம்மா அப்பா சொன்னா கேட்க மாட்டீங்க.
கேட்க மாட்டோம். அப்ப என்ன செய்யறது, நாங்க கஷ்டப்பட்டு தான் உழைக்கணும்.
இனி இனி சொல்லி பிரியோசனம். அப்போ இப்போ விளங்கு தானே உங்களுக்கு அது.
ஆமாக்கா, விளங்குது விளங்குது.
அதே ஒவ்வொரு தரம் புரிஞ்சோண்டா எல்லாம் சரியா இருக்கு.
ஆமாக்கா, இனி என்ன செய்யறது?
அந்தந்த வயசுக்கு அதாவது தெரியாதானே.
சரி அக்கா, நன்றி அக்கா. எங்களோட கதைச்சது நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி அக்காவா.
குப்பிளாந்தேக்கு காடை கரம்போ. ஆ ஆ குப்பிளாந்தேக்கு வரியப்புலம். சரியா? நான் பார்த்தீங்களா கேரட்டு? எங்களை இது ஊர் கேரட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ரைட். அப்போ நான் எப்படியே அடுக்கி வைப்பேன் இதில்.
நீங்களும் மடக்க தான் போறீங்க.
ஆ அப்படியே பிடுங்கி அடுக்கி வச்சுக்கிறேன். நல்லா பெரிய கேரட். சரி ஒரு எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா கண்டம் கேரட்டும் பார்த்துருக்குறோம். மிளகா கண்டங்க பிடுங்கினது மிளகா பிடிங்கன்னு இருக்கணும். இங்கே இந்த கேரட் இழுத்து கொண்டிருக்கணும். இது வந்து எங்கட ஊர் கேரட்டு. நானும் கொஞ்சம் உழுது பார்த்துருக்கிறேன். சரியோ, உங்களை மீண்டும் அடுத்த காலையில் சந்திக்கிறேன்.